அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் குரு.
அண்ணா, அதிமுக இருக்கவங்களையும் அப்புறம் வந்து தேமுதிக இருக்கவங்களையும் வந்து முக்கிய நபர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்து இந்த வன்னியர் சங்க மாநாட்டுக்கான வந்து அழைப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. இதை எப்படி நாங்க வந்து பார்க்கலாம்? வந்து கூட்டணிக்கான அழைப்புன்னு பார்க்கலாங்களா? இல்ல வந்து இதை நாங்க எப்படி பார்க்கலாம்?
இல்ல, இந்த கேள்வி நீங்க ஏன் கேக்குறீங்கன்றது நல்லாவே தெரியுது. என்னன்னா, இப்ப அதிமுகவுல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா கே பி முனுசாமி அவர்களுக்கு மட்டும் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை மையமா வைத்து நிறைய விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அதிமுக பாமக கூட்டணி குறித்து மிக முக்கிய பங்கு வகித்தவர் யார் யார் அப்படின்னாக்க கே பி முனுசாமி அவர்களும் சி வி சண்முகம் அவர்களும் தான். இந்த சூழல்ல தான் கே பி முனுசாமி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் சந்தித்து அவங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய விடயம் தான் இன்னைக்கு கூட்டணியா இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
சரிங்கண்ணா.
அதே போல இன்னொன்னு என்னன்னா, தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே நாள்ல ஒரு மணி நேரம் டிஃபரன்ஸ்ல தான் கொடுத்திருக்கிறாங்க. சில ஊடகங்களை நம்ம பார்த்திருப்போம். என்ன சொன்னாங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாயிடுச்சு, பாமக தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்ததுனாக்க அந்த நாலு கட்சி பிரதான கட்சி எதிர்கட்சி இருக்கக்கூடிய சில கட்சிகள் எல்லாமே கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தருணத்துலதான் எல்லோருக்குமே ஒரு கேள்வி எழுந்தது, ஆஹ் ஒருவேளை கூட்டணி குறித்தும் இதுல பேசியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துலதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஒரு அறிக்கை வெளியே வந்திருக்குது, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு உரிமை மாநாடு. இதுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த எல்லோருக்கும் அழைப்பு விடுங்க. குறிப்பிட்டு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அவங்க திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கட்டும், ஏதோ ஒரு கட்சியில இருக்கட்டும், மாவட்ட பொறுப்புல இருக்கட்டும், மாநில பொறுப்புல இருக்கட்டும், அவங்களையும் சந்திங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்து பிற கட்சியில பயணிக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாரையுமே சந்திச்சு அழைப்பு விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பின்புதான் இது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அழைப்பு கிடையாது, மாநாட்டிற்கான அழைப்பு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. இருப்பினும் கூட இதன் வாயிலாக சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இது கூட்டணிக்குமான ஒரு வாய்ப்பும் இருக்குது அப்படின்னாங்க. சோ அது வந்து கட்சியினுடைய தலைமை முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அப்படி இருந்தாலுமே கூட மக்கள் அதை பார்க்க போறாங்க, மக்கள் எது நல்லது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வாக்களிக்க போறாங்க. இப்ப நேத்திக்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கொடுத்தாங்க பாத்தீங்கல்ல, கடலூர் கிழக்கு மாவட்ட செயலர் சண்முத்து கிருஷ்ணன் அவங்க கூட ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டு முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் போயிட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா.
ஆமாங்க.
இது எதனை வந்து காட்டுதுன்னா குரு, கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை குரு. மெயினா நம்ம வந்து இந்த மாநாடை இப்போ வந்து நீங்க திமுகவுல செட்டியார்களோ முதலியார்களோ ரெட்டியார்களோ நாயுடுகளோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அவங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக, அவங்களுடைய அந்த வலிமையை காட்டிக் கொள்வதற்காக. இப்போ ரெட்டியைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெட்டி நலச்சங்கத்தினுடைய நிகழ்ச்சியில கே என் நேரு கலந்துக்கிட்டாரு. அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்க முதலியாருடைய நிகழ்ச்சியில ஆர் எஸ் பாரதி கலந்துக்கிட்டாரு. முக்குளத்தோர்களுடைய நிகழ்ச்சியில அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்துக்கிட்டாரு. அடுத்து இன்னும் பலரும் கலந்துக்கிட்டாங்க. சோ அவங்க எல்லாம் கலந்துக்கக்குள்ள வன்னியர் சமுதாயம் தமிழகத்துல மிக பெரும்பான்மை சமுதாயம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. அப்ப அந்த இயக்கத்தின் பால் இன்னைக்கு எல்லாருமே போயிட்டு அமைச்சராவோ முன்னாள் அமைச்சராவோ இன்னைக்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகியாவோ எம்எல்ஏ உட்கார்ந்துருக்காங்கன்னா அது காரணம் அடிப்படை வித்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் தான்.
ஆமாங்கண்ணா.
ஆகையினாலதான் எல்லாரையுமே சந்திச்சு எல்லாரும் மாநாட்டுக்கு வாங்க. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் மேடையில உட்கார்ந்து இருக்கக்குள்ள, வன்னியர்கள் எல்லாம் மேடையில இருக்கக்குள்ளயும், திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியவர்கள் எல்லாமே மேடையில பாமக வன்னியர் சங்க மேடையில உட்கார்ந்து உள்ள அந்த மேடையை பார்த்து எவன்லாம் கதறுவான் தெரியுமா? என்னப்பா இது, நம்ம கட்சியில இன்னைக்கு சீட்டு வாங்கிட்டு அவங்க எம்எல்ஏ எம்பியா இருக்கிறாங்க, நம்ம கட்சி ஆட்சியில இருக்கக்குள்ள எம்எல்ஏ எம்பியா இருந்தாங்க, இன்னைக்கு ஐயா கூப்பிட்டது போய் உட்காந்துக்கிட்டாங்களே. அப்ப ஐயா தான் அப்படின்ற ஒரு பிரதானம், பாமகன்ற ஒரு பிரதானம், வன்னியர் சங்கன்ற ஒரு பிரதானம் இருக்குது. ஆகையினால இவர்களை நாம் எள்ளி நகையாட முடியாது, எளிதில் இடைய போட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். நம் சமூகத்தினுடைய இருப்பை, நம் சமூகத்தினுடைய வலிமையை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எல்லோருக்குமே அழைப்பு விடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கூட்டணி குறித்த அழைப்பும் வரும். எப்போ வரும்னா மாநாட்டுக்கு அப்புறம் வரும். இது மாநாட்டிற்கான அழைப்பு தான்.
ஓகேங்கண்ணா. நீங்க இப்போ சொல்ற மாரி அ எல்லாரையும் வந்து அந்த மேடையில வச்சு பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. யோசிச்சு பாக்குறதுக்கு நல்லா இருக்குது பிரம்மாண்டமா. ஆனா இது வந்து பாசிபிளா? அ குடுத்தவங்க அதாவது நோட்டீஸ் குடுத்தவங்க எல்லாத்துக்கும் வரத்துக்கு வாய்ப்பு வந்து இருக்குங்களா? ஏன்னா வந்து மத்த நீங்க சொல்ற மாரி மத்த அமைப்புகள், மத்த சங்கங்கள் வச்சு மாநாடு நடத்துறாங்க. அந்தந்த வேற எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து போய் கலந்துப்பாங்க. இத கலந்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா நெறைய பேரு? ஏன்னா வந்து எல்லா கட்சிக்கும் வந்து நோட்டீஸ் போயிருக்குது. அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும். இத எப்படி நாங்க வந்து பார்க்கலாங்கண்ணா?
பாசிபிலிட்டி அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசை பொறுத்ததுதான். இன்னைக்கு சேலத்தை சார்ந்த ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக்குனாங்க. அது எப்போ ஆக்குனாங்க திமுக? ஐயா அவர்கள் வந்து தமிழகத்துல பெரும்பான்மை சமுதாயமா வன்னியரும் பறையர்களும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து எம்எல்ஏக்கள் அதிகமா இருந்தும் கூட சட்டமன்ற தேர்தல் அதிகமா இடம்பெற்றுமே கூட அவங்களுக்கு மூணு அமைச்சர் பதவி, ரெண்டு அமைச்சர் பதவி தான் கொடுக்கப்படுது. ஆறு இசை வேளாளர்ல ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அமைச்சர். முக்குளத்தூர்ல ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க, அதுல குறிப்பிட்டவர்கள் அமைச்சர். அப்ப வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயத்திற்கும் இந்த அடிப்படை உரிமை என்பது மறுக்கப்படுகிறது என்று சொல்லிட்டு ஐயா அவர்கள் குரல் கொடுத்ததற்கு பின்பாக தான் சேலத்தை சார்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அது ஐயா இருக்கிற ஒரே காரணம் தான். இத எல்லாருமே உணரணும். இதை எல்லாருமே உணர்ந்து என்ன பண்ணணும்னா, ஐயா இருக்கிறாங்க நமக்கு, ஐயா கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் நிக்கணும், அப்படி நின்னாதான் நாளைக்கு நமக்கு எல்லாமே கிடைக்கும். நாளைக்கு திமுகவால இன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் உங்களுக்கு தெரியுமா, துரைமுருகன் அவர்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு இன்னைக்கு திமுகவுடைய மேஜர் பொலிட்டிக் பார்ட்டி, அதாவது அந்த மேஜர் பொலிட்டிக் பார்ட்டில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் உட்பட எல்லாருமே துரைமுருகன் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து பேசுவோம். ஆனா இவர் எப்படியாவது ஒழிச்சு கட்டுனது எப்படியாவது தூக்கி போட்டணும்னு சொல்லிட்டு முடிவு கட்டினாங்க. ஆனா துரைமுருகன் அவர்களை நீக்கம் செய்தாலோ அல்லது துரைமுருகன் அவர்களை டம்மியாக்கினாலோ தைலாபுரத்துல இருந்து குரல் வரும் என்கிற ஒரே காரணத்தின் பால் எழுந்திருக்கக்கூடிய அச்சம் தான் இன்னைக்கு துரைமுருகன் அந்த பதவியில இன்னும் இருந்துட்டு இருக்கிறாரு. சி வி சண்முகத்தையும் கே பி முனுசாமியும் அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாருன்னா அது காரணம் ஐயா தான். இன்னைக்கு பல கட்சியிலுமே அப்படிதான். தேமுதிகவுல பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தேமுதிகவுடைய ஆலோசகரா இருந்ததுக்கு காரணம் ஐயா தான். ஐயாவுடைய அந்த ஒரு ஆளுமை, வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் எந்த கட்சியில இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஐயா தோட்டத்துல இருந்து குரல் கொடுப்பாருன்ற பயம் இன்னைய வரைக்கும் அவங்கள பாதுகாத்துட்டு இருக்குது. அதை முழுமையாக உணரக்கூடியவர்கள் நிச்சயமா மாநாட்டுல பங்கெடுப்பாங்க.
அப்போ
இல்ல நாங்க திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு மத்தவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு தான் போகணும், தூக்கிட்டு போங்க, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகேங்க. அப்ப இந்த மொத்த சமுதாயத்துக்கும் ஐடென்டிட்டியா இருக்கிறது ஐயா மட்டும் தான். அத நீங்க சொல்ற மாரி மாற்று கருத்து இல்ல.
ஐயா தான்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. நீங்க சொன்ன மாரி இந்த மேடையில வந்து யாரெல்லாம் வருவாங்கன்னு சொல்லி மிக விரைவில் எதிர்பார்க்கிறோம்ண்ணா. நன்றிண்ணா.
நன்றிப்பா.